வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து நம்ம ஃப்ளவர் ரெமடிஸ்லேருந்து பயம் பற்றி பேசலாம். ஒரு ஃப்ரெண்டு கேட்டார், பயத்துக்கான ஃப்ளவர் ரெமெடி மிமுலஸா அப்படின்னு கேட்டார். இது வந்து ஒரு பொதுவான ஒரு கருத்து. ஒரு பயத்திற்கான ஒரு மலர் தீர்வுகள், மருந்துகள்ன்றதை விட தீர்வுகள்ன்றது தான் கரெக்டு. அந்த மலர் தீர்வுகள் வந்து மிமுலஸ்ன்றது கரெக்டு தான். ஆனால் பயத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஒரு தெரிந்த பயம்னு இருக்குது, தெரியாத பயம்னு இருக்குது, அதிர்ச்சினால் ஏற்படக்கூடிய ஒரு பயம் இருக்குது, கண்ட்ரோலே பண்ண முடியாத ஒரு பயம் இருக்குது, பயத்தின் உச்சகட்டம் மரண பயம் அந்த மாதிரி பயம் இருக்குது, காரணமே இல்லாத பயம் இருக்குது, மற்றவர்கள் அதாவது நம்ம நேசிக்கக்கூடிய மற்ற மனிதர்கள், விலங்குகள், மரங்கள், செடிகள், கொடிகள், அனைத்து உயிர் ஜீவராசிகளுக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்ற ஒரு பயம். அந்த மாதிரி கரெக்டான இதுதான் பயம், இந்த காரணத்துக்காக தான் இவர்கள் பயப்படுகிறார்கள் அப்படின்னு தெரிஞ்சு அந்த பயத்திற்கு சரியான மலர் தீர்வுகள் நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த பயத்திலிருந்து வெளியே வரலாம். மிமுலஸ்ன்றது ஒரு பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு ஃப்ளவர் ரெமெடி தானே தவிர கரெக்டாக இதுதான்றது கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ் கண்ணன். ஏன் நான் இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக அவங்களுடைய மன உணர்வுகள் என்ன சொல்லுதோ அந்த உணர்வுகள், அந்த எண்ணம் கரெக்டான அந்த எண்ணங்களுக்கு ஏற்ப மலர் தீர்வுகள் கொடுக்க பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.